இன்னைக்கு நம்ம PV homemade products அவங்களுடைய ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் லைவ் டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு, அதனால நியூ லைவ் ஜாயின் பண்ணியிருக்கோம். எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இவங்க கிட்ட என்ன ஸ்பெஷல் ப்ராடக்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே. மசாலா ஐட்டம்ஸ் கிடைக்கும், அண்ட் then milk powders கிடைக்கும், ப்ரோட்டீன் பவுடர்ஸ் அந்த மாதிரி பவுடர் ஐட்டம்ஸ் கிடைக்கும், ஸ்வீட்ஸ் கிடைக்குது, லட்டு ஐட்டம்ஸ், அதிரசம் அந்த மாதிரி இது எல்லாமே கிடைக்குது. பிக்கிள்ஸ் ஐட்டம்ஸ் கிடைக்குது, ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய், அதுக்கப்புறம் onion, நெல்லி, ஆனியன் ஊறுகாய் அந்த மாதிரி கிடைக்குது.
Oil, onion, நெல்லி.
ஆயில் ஐட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே பியோர் செக்கில் ஆட்டின எண்ணெய். இது எல்லா ஐட்டம்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம PV homemade ப்ராடக்ட்ஸில் கிடைக்குது. So pure organic homemade product அப்படிங்கிறதுனால எல்லாருமே நம்பி வாங்கி யூஸ் பண்ணலாம். ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து ஷிப்பிங் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருக்கோம், double eight two five six zero eight four three one is the contact number. So கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கிறதுனால வாய்ஸ் வேறு மாதிரி இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நான் க்ளீனாக காமிச்சிடுறேன். டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வெண்டார் டேரெக்டாக கால் பண்ணி கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் பவுடர் பார்த்தீங்கன்னா Biotin powder. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் biotin is very useful for hair growth, nails. So நம்ம பாடியோட பார்ட்ஸ் க்ரோத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயோட்டின் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். பட் now days biotin எல்லாருக்குமே ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது பயோட்டின் லெவல். இந்த மாதிரி பவுடர்ஸ் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு டேரெக்டாக அது வந்து ஹெல்த்துக்கு கிடைக்கும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two hundred gram hundred and thirty rupees மட்டுமே.
One thirty ma'am.
ஷிப்பிங் ப்ளஸ் ஷிப்பிங் தான் எல்லாருக்குமே.
Fifty.
Next வந்து உளுந்து கஞ்சி. ஸோ உளுந்து கஞ்சி பவுடர் பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டுமே ஹண்ட்ரட் கிராம் பேக்கெட். இது உங்களுக்கு பெரிய பாக்கெட்டாக வேணும் அப்படின்னாலும் பெருசும் கிடைக்கும். இல்லை சின்னது வேணும் சாம்பிளாக அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி சின்ன பாக்கெட் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம்.
Badam milk hundred.
Next வந்து பாதாம் மில்க். நிறைய பேருக்கு எனக்கு பாலாக குடிக்க பிடிக்கல, டீ காஃபி குடிக்கக்கூடாது, ப்ரெஷர் இருக்குது, பிபி இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஹெல்த்தி பவுடர் வாங்கிட்டு நீங்கள் மில்க் மிக்ஸ் பண்ணி நீங்கள் குடிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ஹாட்டாகவும் நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம், இல்லை கூலாகவும் சர்வ் பண்ணிக்கலாம். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா hundred gram
Hundred ma'am.
hundred gram hundred rupees மட்டும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சுக்குமல்லி காஃபி. இந்த மாதிரி த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்கும்போது, கோல்டு இருக்கும்போதெல்லாம் சுக்குமல்லி காஃபி வந்து ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு, த்ரோட்டுக்கு ரொம்ப நல்லது. ஸோ இது ரொம்ப ரெஃப்ரெஷ் பண்ணும் நம்மளுடைய பாடியை. Fifty gram seventy rupees மட்டுமே.
One forty. One forty போட்டுருக்கேன்.
ஹண்ட்ரட் கிராம் ஒன் ஃபார்ட்டியாக இருக்கும்டா.
Okay ma'am.
Fifty gram வந்து செவன்ட்டி ருபீஸ் மட்டுமே.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா இலை டீ. கொய்யா இலை டீ மேக்ஸிமம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாம், சுகர் இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாம், டயபெட்டிக் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா தண்ணியில் ஒரு ஸ்பூன் ஆஃப் கொய்யா இலை பவுடர் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி one glass water half glass ஆகுற அளவுக்கு பண்ணிட்டு வேணும்னா நீங்கள் பனவெல்லம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். டெய்லி எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட தைராய்டு க்யூர் ஆகும், சுகருக்கு நல்லது, ப்ரெஷருக்கு நல்லது, பிளட் சர்க்குலேஷனுக்கு ரொம்ப நல்லது. ஸோ கொய்யா இலை பவுடர் பார்த்தீங்கன்னா twenty five gram hundred and twenty rupees.
Twenty five gram ma'am.
அடுத்தது வந்து செம்பருத்தி பூ டீ. செம்பருத்தி டீயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இப்போ க்ரீன் டீ அந்த மாதிரிலாம் நம்ம குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த டிகாஷன் மாதிரி தான் செம்பருத்தி பூ tea twenty five gram hundred rupees மட்டுமே.
A B C malt ma'am.
அடுத்தது A B C malt. So A B C malt வந்து hundred and twenty rupees, hundred கிராமா ஹண்ட்ரட் கிராம் வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ருபீஸ்.
One twenty. ஆமாம்.
இது வந்து two fifty gram three hundred rupees.
Two fifty ma'am.
So அடுத்தது வந்து carrot malt two fifty gram three hundred rupees. So இதெல்லாம் நீங்கள் மில்கில் மிக்ஸ் பண்ணி நைட் ஆர் டே மார்னிங் எப்போனாலும் குடிக்கலாம். ஈவினிங் டைம் கூட கிட்ஸுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களும் குடிக்கலாம், ஹெல்த் ரொம்ப நல்லது.
Carrot
அடுத்தது beetroot malt two fifty gram two fifty rupees. நிறைய பேருக்கு வந்து மிளகாத்தூள் எப்படி அரைக்கிறது, மஞ்சள் தூள் எப்படி அரைக்கிறது, கரம் மசாலா எப்படி அரைக்கிறது, கறி மசாலா எப்படி அரைக்கிறது, சாம்பார் பவுடர் எப்படி அரைக்கிறது, இதெல்லாம் யாருக்குமே தெரியாது மேக்சிமம். ஏன்னா இப்போ நவடேஸ் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வேலைக்கு போகிறவங்களா இருக்கும், வீட்டில் யாருமே மேக்ஸிமம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியறதில்ல. இருக்கிற ஒரு நாள் சண்டே லீவ்ல வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு நான்வெஜ் செஞ்சு சாப்பிட்டு சமைச்சு சாப்பிட்டு வெளியில போகிறதுக்கே டைம் கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஹோம்மேட் மசாலாஸ் நம்மளுக்கு கிடைக்கும் போது கண்டிப்பாக வாங்கி பேக் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் நம்ம அரைச்சி செஞ்சால் என்ன டேஸ்ட் வருமோ அதே மாதிரியே இருக்கும். All over world shipping service இருக்குது. அவுட் ஆஃப் கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஹோம்மேட் மசாலாஸ் வேணும் அப்படின்னா கேஜ் கேஜ் நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து மிளகாத்தூள், சாம்பார் தூள், sambar powder
sixty five rupee ma'am. அந்த pack.
எத்தனை இது வந்து இந்த பேக் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் மட்டுமே. இதுலேயே உங்களுக்கு ரசப்பொடி செவன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டுமே.
இது செவன்ட்டி ஃபைவ் மேம். ரசப்பொடி
எல்லாமே ஹோம்மேட் மசாலாஸ்.
forty ma'am.
அடுத்தது மல்லித்தூள், வெறும் மல்லித்தூள் மட்டும் ஃபார்ட்டி ருபீஸ்.
Chilli powder forty ma'am.
அடுத்தது மிளகாய்த்தூள், இது வெறும் மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி இல்லை, புளி குழம்புக்கெல்லாம் போட்டுக்கலாம், நாற்பது ரூபா மட்டுமே.
மஞ்சள் தூள் forty ma'am.
அடுத்தது மஞ்சள் தூள் ஃபார்ட்டி ருபீஸ் மட்டுமே.
Biryani masala ma'am one twenty.
Biryani masala. So நிறைய பேருக்கு பிரியாணி செய்யும் போது எனக்கு அந்த ஃப்ரெக்ரன்ஸ் வரமாட்டேங்குது, பிரியாணியோட டேஸ்ட் வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறீங்கல்ல. ஸோ நம்ம கடையில் போய் வாங்கும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அன்ஹெல்தி டேஸ்ட்டு ஸ்மெல்லுக்கான பவுடர்ஸ் எல்லாமே அதில் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. பட் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹோம்மேட் மசாலா அப்படிங்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ப்ராடக்ட்டு. நீங்கள் பிரியாணி செய்யும் போதோ இல்லை வெஜிடபிள் பிரியாணி, தக்காளி பிரியாணி, பீஸ் புலாவ் அந்த மாதிரி எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். Only hundred and twenty rupees.
Chicken
அடுத்தது சிக்கன் மசாலா சிக்ஸ்டி ருபீஸ் மட்டுமே.
mutton masala.
அடுத்தது மட்டன் மசாலா செவன்டி ருபீஸ் மட்டுமே. அடுத்தது மீன் குழம்பு மசாலா நாற்பது ரூபா மட்டுமே. அடுத்தது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஐம்பது ரூபா மட்டுமே. ஸோ இது சிக்கனுக்கு மட்டும் இல்லை, காலிஃப்ளவர், பேபி கார்ன் எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கரம் மசாலா ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா கொள்ளு சூப்பு. கொள்ளு சூப் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ், வெயிட் லாஸ்க்கு ரொம்ப நல்லது. அடுத்தது முருங்கை இலை சூப்பு, அயன் லெவல் கம்மியாக இருக்குது, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குன்றவங்க இது வீக்லி டுவைஸ் யூஸ் பண்ணி சூப் வச்சு குடிக்கலாம். ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே. ஸோ நெக்ஸ்ட் வந்து முளக்கத்தான் சூப்பு, இருபது கிராம் வந்து டுவெண்ட்டி ருபீஸ். இதெல்லாம் சூப் ஐட்டம்ஸ்.
பருப்பு பொடி ma'am.
அடுத்தது பருப்பு பொடி. இது வந்து நீங்கள் இட்லிக்கு போட்டுக்கலாம், சாப்பாட்டில் போட்டு சாப்பிடலாம். ஆந்திரா சைடு செம்ம ஸ்பெஷல் இந்த பருப்பு பொடி. செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் மட்டுமே. சுட சுட சாப்பாட்டில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் போட்டு சாப்பிட்டீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அடுத்தது முருங்கை முருங்கை இலை பொடி. அதுக்கு முன்னாடி பார்த்தது முருங்கை சூப்பு, இது முருங்கை இலை பொடி. குழந்தைங்களுக்குலாம் கோல்டு இருக்கும் போது இந்த தண்ணியில கலந்து குளிப்பாட்டினீங்கன்னா இமீடியட்டா வாமிட் பண்ணுவாங்க. அந்த வாமிட் பார்த்தீங்கன்னா கோல்டு எல்லாமே நெஞ்சு சளின்னு சொல்லுவாங்களா, அது எல்லாமே க்யூர் ஆகிடும். Only for seventy five rupees. பருப்பு பொடி வந்து செவன்டி ஃபைவ் ருபீஸ். அடுத்தது பிரண்டை பொடி. குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் பசியே எடுக்கல அப்படிங்கிறவங்க இதை சும்மா ஒரு ஒரு உருண்டை சாப்பாடுக்கு போட்டு சாப்பிட்டீங்கன்னா நல்லா பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பசியை தூண்டக்கூடியது தான் பிரண்டை பொடி. எழுபத்தஞ்சு ரூபா மட்டுமே. அடுத்தது கொள்ளு இட்லி பொடி. கொள்ளு சூப்பு பிடிக்காது, தண்ணியில கொதிக்க வச்சு குடிக்க பிடிக்காது அப்படிங்கிறவங்க இட்லி பொடி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். Only for sixty five rupees.
கருவேப்பிலை.
அடுத்தது கறிவேப்பிலை பொடி செவன்டி ஃபைவ் ருபீஸ் மட்டுமே. அடுத்தது இட்லி பொடி சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் மட்டுமே. வெறும் பருப்புகளை யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க.
Biotin கடைசியாக
அடுத்தது ஹெர்பல் பாத் பவுடர் இருக்கு. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் உடம்புல தேய்ச்சி குளிக்கிறதுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஹெர்பல் பாத் பவுடரும் கிடைக்கும். அதே மாதிரி ஹெல்த் மிக்ஸும் இருக்கு. Two fifty grams health mix powder கிடைக்கும். இது வந்து நீங்க கஞ்சி வச்சு குடிக்கலாம், இல்லை பால் மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். எனக்கு பால் வேண்டாம் அப்படிங்கிறவங்க சுடு தண்ணியில மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். சால்ட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், பனை வெல்லமும் யூஸ் பண்ணிக்கலாம். கஞ்சி வச்சு குடிக்கிறதுக்கு ஹெல்த் மிக்ஸும் அவைலபிள் இருக்கு. அண்ட் அதே மாதிரி ஹெர்பல் பாத் பவுடர் அவைலபிள் இருக்கு.
One fifty ma'am herbal
பாத் பவுடர் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய். அடுத்தது பார்த்தீங்கன்னா பயோட்டின் லட்டு. எனக்கு பவுடர்லாம் வேண்டாம்ப்பா, ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டா தான் நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ரெடிமேட் லட்டு கிடைக்குது. ஸோ இது நீங்கள் வாங்கி சாப்பிட்டு hundred and fifty rupees five piece of laddu.
one fifty ma'am. Twelve piece one fifty ma'am.
Twelve piece of adhirasam one twenty rupees மட்டும்.
Ma'am எள்ளு உருண்டை two hundred two hundred ma'am.
எள்ளு உருண்டை வந்து பார்த்தீங்கன்னா Two hundred rupees மட்டுமே. இது எல்லாமே ஹோம்மேட் ஐட்டம்ஸ்ங்க. அடுத்தது பஞ்சகாவிய அகரபத்தி இருக்கு. ஸோ பஞ்சகாவிய அகரபத்தி வந்து வீட்டில் ஏற்றுறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல ஒரு விஷயம். நெகட்டிவ்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிடும், நெகட்டிவ்ஸ் எல்லாம் விலகி போயிடும், எல்லாமே பாசிட்டிவ் வைப்ஸாக நம்ம வீட்டை சுற்றி இருக்கும். ஸோ பஞ்சகாவிய விளக்கு ஏற்றலாம். பஞ்சகாவிய விளக்கும் இருக்கு, பஞ்சகாவிய அகரபத்தியும் இருக்கு. ஸோ பஞ்சகாவியம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னடா
ம்.
பஞ்சகாவிய அகரபத்தி இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பிளேட் வச்சிருக்காங்க, சாம்பிராணி மாதிரி நம்ம டெய்லி ஏற்றுறது.
Twelve piece one twenty nine rupee ma'am.
Hundred twenty nine rupees agarbatti.
Twenty five ma'am. Twelve piece twenty five.
Twenty twelve piece வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் அகரபத்தி. அடுத்தது வந்து திணை சப்பாத்தி மாவு. ஸோ நார்மலாக வந்து நம்ம ரொட்டீனாக திணையில வந்து சமைச்சு சாப்பிட முடியாதவங்க பொங்கல், ரவை உப்புமா அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுவோம். அதெல்லாம் எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறவங்க, கஞ்சி வச்சு குடிக்கல அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி சப்பாத்தி மாவா வாங்கி சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். திணையில சப்பாத்தி மாவு இருக்கு. மில்லட்ல வந்து பாத்தீங்கன்னா தோசா மிக்ஸ் இருக்கு. இது நீங்க தோசையாவும் ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், அடை சுட்டு சாப்பிடலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ராகில சப்பாத்தி மாவு இருக்கு. இதுல என்ன காஸ்ட் வருதுன்னா நூத்தி இருபது ரூபாய். திணை சப்பாத்தி மாவு நூத்தி இருபது ரூபாய். ராகி சப்பாத்தி மாவு hundred rupees. Millet dosa mix eighty rupees. அடுத்தது அவங்க கிட்ட ஆயில்ஸ் இருக்கு, செக் எண்ணெய். ஸோ இப்பெல்லாம் நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பியோர் செக் ஆயிலில் தான் சமைக்கிறோம். சாமிக்கு விளக்கேற்றுறதா இருந்தாலும், கோகோனட் ஆயில் தலைக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும், குக்கிங்க்கு யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் பியோர் ஆயில்ஸில் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி கோகோனட் ஆயில் இருக்குது, நல்லெண்ணெய் இருக்குது, கடலெண்ணெய் இருக்குது, மூணு எண்ணெயுமே இருக்குது. மினிமம் பேக்கெட்டும் இருக்குது. உங்களுக்கு பெரிய பாட்டில்ஸ் வேணும் அப்படின்னாலும் பெரிய பாட்டில்ஸும் இருக்குது. ப்ரைஸ்
Coconut oil வந்து half K G one thirty ma'am. அரை லிட்டர்
கோகோனட் ஆயில் வந்து அரை லிட்டர் நூற்றி எண்பது ரூபா. ஒன் எயிட்டியாடா?
One thirty ma'am.
One thirty rupees அரை லிட்டர், ஒன் தேர்ட்டி ருபீஸு. நல்லெண்ணெய் one sixty rupees half litre.
One sixty ma'am. Two ten ma'am.
கடலெண்ணெய் two ten rupees half litre.
ஏய்,
கடலெண்ணெய் டூ டென் சொல்கிறேன் ஆஃப் லிட்டரே.
இல்லை, நல்லெண்ணெயா இருக்கும். ஒரு நிமிஷம். கடலெண்ணெய் நூற்றி அறுபது மேம், நல்லெண்ணெய் இரநூத்தி பத்து. மாற்றி சொல்லிட்டான்.
கடலெண்ணெய் நூற்றி அறுபது ரூபாய் அரை லிட்டர். நல்லெண்ணெய் இரநூத்தி பத்து ரூபாய் அரை லிட்டர். சாரி, மாற்றி சொல்லிட்டேன்.
Herbal hair oil ma'am.
இது ஆயில் அப்புறம் எடுத்துப்பா.
அடுத்தது ஹெர்பல் ஹேர் ஆயில் இருக்குது, ஹேர் ஷாம்பு இருக்குது. ஸோ ஹெர்பல் ஹேர் ஆயில் வந்து hair fall, dandruff, scalp itching இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஷாம்பு வந்து ஹெர்பல் ஷாம்புங்கிறதுனால ஹேர் ஃபால், டேண்ட்ரஃப் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும்.
Hundred gram one sixty ma'am.
Hundred gram one sixty rupees மட்டுமே.
Shampoo hundred one sixty.
ஷாம்புவும் hundred gram one sixty rupees. அடுத்தது பிக்கல்ஸ். பிக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிக்கல்ஸுமே இருக்கு. தக்காளி தொக்கு இது வந்து என்ன பண்ணலாம்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கைப்படாமல் இருந்தால் எவ்வளோ நாள்னாலும் நல்லாயிருக்கும். சாப்பாடு, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் தொக்கு இருக்கு. Price
Eighty gram one twenty ma'am. Onion
eighty gram hundred and twenty rupees. Onion தொக்கு இருக்கு. அடுத்தது கார்லிக் பூண்டு தொக்கு
one ten gram one fifty ma'am.
Hundred and fifty rupees. அடுத்தது பிரியாணி பேஸ்ட் இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குல்காந்தம் இருக்கு. குல்காந்த் வேணும்னா நீங்க குல்காந்தம் வாங்கிக்கலாம்.
One ten gram one
தயிர் சாதத்தெல்லாம் போட்டு சாப்பிடலாம். அடுத்தது வந்து இந்த மாதிரி நெல்லிக்காய் ஊறுகாய், ஆம்லா ஊறுகாய் இருக்கு, மாங்காய் ஊறுகாவும் இருக்கு.
one ten ma'am.
நூத்தி பத்து ரூபா. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பவுல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பவுலோட உங்களுக்கு பிக்கல்ஸ் வேணும் அப்படின்னா ப்ரைஸ் எக்ஸ்ட்ரா ஆகும். எவ்வளோங்கிறத உங்ககிட்ட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு PV home made products அவங்களுடைய ஸ்பெஷல் ஐட்டம்ஸாக பார்த்துருந்தீங்க. விநாயகர் சதுர்த்தி வருது அப்படிங்கிறதுனால விநாயகர் Panchagavya vinayagar வந்து ரெடி ஆயிட்டு இருக்காரு. யாருக்காவது செவன் இன்ச் விநாயகர் அதை வந்து நீங்க சாமி வச்சு கும்பிட்டுட்டு கரைச்சிடலாம். இல்லை வீட்டில் ரெகுலராக வச்சு யூஸ் பண்றதுனா பண்ணிக்கலாம். ஸோ Panchagavya vinayagar யாருக்காவது வேணும் அப்படின்னா PV homemade products இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you, bye bye.